அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, குட் மார்னிங். இப்போது நியூஸ் பொறுத்த வரைக்குங்க ஷார்ட்டாக ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸில் சொல்லணுன்னாக்க அவ்வளோ கிளியராக சொல்ல முடியாதுங்க. டீட்டெயில்டாக சொல்லி தான் ஆகணும். திருக்குறள் மாதிரி, ஆமாம், நாலடி மா நா நாலு வரிகளில், சாரி, திருக்குறள் ரெண்டு வரி, நாலடி நாலடியார் பாடல்கள்லாம் நாலு வரிகள் நாலு இருக்கும். செய்யுள் அப்படி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி சொல்ல முடியாதுங்க. நியூஸ் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கோடிக்கணக்கான நியூஸுகள் தினம் தினம் உலகம் பூரா நடுக்குது. அது ஏதோ ஒன்றா ரெண்டோ மூணோ நாலு செய்திகள் மட்டும்தான் பேப்பரில் வருது. அதுவும் எல்லா பேப்பர்லேயும் அதே செய்தி தான் வரும். அதே செய்தியை சோஷியல் மீடியாவில் போட்டு ஆமாம் கண்ணா முன்னான்னு காசுக்கு சில்லறைக்கு ஆசைப்பட்டுன்னு, ஆமாம், ஒரு ஒரு நியூஸ் கிராபர் பொய் சொல்லக்கூடாதுங்க. ஒரு நியூஸ் ரீடர் பொய் சொல்லக்கூடாதுங்க. ஒரு ரிப்போர்ட்டர், ஜேர்னலிஸ்ட் சொல்கிறோம் இல்லைங்களா, ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து நாலாவது தூணுன்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தை காப்பவர்களில் மிக முக்கியமானவர்கள் ஜேர்னலிஸ்ட், நியூஸ் வாசிப்பவர்கள். அவர்கள் பொய் பேசக்கூடாது. காசுக்காக என்னது ஆ காசுக்காக என்ன விலை போகக்கூடாதுங்க. தயவு செஞ்சு நல்லா நல்ல குரலுங்க மோகனாவுக்கு நான் பார்த்தேங்க. கொஞ்சம் சின்ன சின்ன இப்போ யாருமே பிறக்கும்போது கற்றுக்கிறதுங்களா, போக போக செம்மையாயிடுவாங்க. இதே பாருங்க, நான் இப்போ சொல்கிறேன், இதே மோகனா பாருங்கள், இன்னும் ஒரு மாதத்தில், ரெண்டு மாதத்தில், மூணு மாதத்தில் செமையாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பெரிய ரேஞ்சுக்கு வரும். அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு, ஆமாம், உங்களுடைய முகவரி அதுக்கு முன்னால் இருக்கணும் இல்லை. நாங்கள் தாங்க மோகனாக உருவாக்கி விட்டோம். இன்றைக்கி மோகனா இந்த அளவில் டாப்பாக இருக்கிறாங்கனாக்கா அதுக்கு நாங்களும் தாங்க காரணம் சொல்லி நீங்களும் அதில் இருக்கணும் இல்லை. ஸோ தயவு செஞ்சு மோகனாவுக்கு ஆதரவு கொடுங்க.